வணக்கம். ராஜாத்தி பதிப்பகம். மனைவி பெயரில் சொத்துக்கள் வாங்கலாமா கூடாதா? விளக்கம். முதலில் இந்த கேள்வியே நம்மை ஒரு படி மதிப்பை குறைக்கும். ஒரு ஆணின் வளர்ச்சியில் மனைவியின் பங்கு கிடையாது. ஒரு மனைவியின் உழைப்பில்தான் ஆணின் வளர்ச்சியே உள்ளது. ஒரு சொத்தை மனைவி பெயரில் வாங்குகிறீர்களா? அது அன்பினாலோ அல்லது பினாமியாகவோ எப்படியோ மனைவியின் பெயரில் வாங்கப்பட்டால் அது மனைவியின் சொத்து. அதை பற்றி மேலும் சிந்திக்க கூடாது. நாளைக்கு மனைவி காலமாகிவிட்டால் அந்த சொத்தின் நிலை என்னவாகும்? சொத்துக்கள் அவரின் பெயரில் புதிதாக வாங்கியவுடன் அவர் விற்றுவிட்டால் என்னவாகும்? நம்மை மதிக்காமல் விட்டு விடுவார்களா? அவர் வேறு யாருக்காவது எழுதி வைத்து விட்டால் என்னவாகும் என்றெல்லாம் அதீத சிந்தனை கூடாது. ஒருவரின் பெயரில் சொத்துக்கள் வாங்கப்படுகிறதா? அது அவரின் சொத்து. அத்தோடு பெருமையுடன் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். இது முதல் செய்தி. அடுத்து, மனைவியின் பெயரில் வாங்கப்பட்ட சொத்து அவர் காலமாகிவிட்டால் மீண்டும் கணவர் மற்றும் மகன் மகள்களுக்குத்தான் வரும். ஒருவேளை ஏதாவது தான செட்டில்மெண்ட் உயில் என எழுதி வைத்துவிட்டு மனைவி இறந்து விட்டால் தான் அதன்படி சொத்துக்கள் சென்றடையும். கணவரால் தரப்பட்ட சொத்துக்கு வாரிசுகளாக மனைவியின் தகப்பனாரோ தாயோ அல்லது அவரது அண்ணனோ தம்பியோ அக்காலோ தங்கையோ யாரும் வரப்போவதில்லை, யாரும் வரமாட்டார்கள். கணவரால் தரப்பட்ட சொத்துக்கு கணவரும் அவரது குழந்தைகளும் தான் வாரிசுகள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதனால் மனைவியின் பெயருக்கு புதிதாக வாங்க போகும் சொத்துக்களையோ அல்லது இருக்கும் சொத்துக்களையோ மனைவியின் பெயருக்கு மாற்றுவதோ தாராளமாக செய்யலாம். சொல்லப்போனால் மனைவியின் பெயரில் சொத்துக்கள் வாங்கும்போதுதான் இன்னமும் சொத்துக்கள் சேரும். பதிவுத்துறையும் 1% பதிவு கட்டணத்தில் குறைக்கும். வாழ்க.